என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான கருவாட்டு குழம்பை பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண.
முதல்ல கருவாடை வெது வெதுப்பான சுட தண்ணியில் ஒரு நிமிஷம் போட்டு ஊற வச்சு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கணும்.
3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் வெந்தயம் ஆட் பண்ணுறேன். இப்போ வெந்தயத்தா கூட ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் பாதி அளவு வெந்த உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணுறேன். இதில் கொஞ்சம் வெங்காயமும் தக்காளியும் தேங்காய் கூட அரைக்கிறதுக்காக வச்சுருக்கிறேன்.
இப்போ கத்திரிக்காயை போட்டு நல்லா வதக்கிக்கணும்.
உப்பு தேவையான அளவு போடுங்க. காய் கொஞ்சம் வதங்கிடுச்சு. தண்ணி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிளகாய்த்தூள், இது சின்ன ஸ்பூன்றதுனால ஒரு 3 ஸ்பூன் போடுறேன். இதுலேயும் தனியா, மஞ்சள், மிளகு, சீரகம் எல்லாம் மிக்ஸ் ஆகிருக்கும். குழம்பு மிளகாத்தூள் இது. மஞ்சத்தூள், புளி இந்த அளவுக்கு எடுத்து ஒரு 1 ஹவர் முன்னாடி ஊற வச்சிருக்கிறேன். புளியை ஊற்றிக்கலாம். தேங்காய் கூட சோம்பு கொஞ்சமாக, தக்காளி வெங்காயம் எடுத்து வச்சிருக்கிறத போட்டுக்கலாம்.
மிளகு ஒரு 10 மிளகு சேர்த்து நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும்.
எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருக்குது பாருங்க. இப்போ அரைச்ச மசாலாவை ஊற்றிக்கலாம். உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு, உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது போட்டுட்டு கருவாடை ஆட் பண்ணிக்கலாம். கருவாடு வந்து வெது வெதுப்பான சுட தண்ணியில் போட்டு ஒரு ஒரு நிமிஷம் ஊறினா போதும். ஏன்னா அதில் இருக்கிற மண், உப்பு இதெல்லாம் வந்து பச்சை தண்ணியில் சரியாக க்ளீன் ஆகாது, சுட தண்ணியில் தான் க்ளீன் ஆகும். அந்த மாதிரி போட்டு கருவாடை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்குங்க. இப்போ கருவாட்டு குழம்பு முடிஞ்சு போச்சு.